Uno, dos, tres, venga.
இந்த காணொளி டொமினிக்கன் ரிப்பப்ளிக் போனிருந்த நேரம் மனட்டி பார்க்கண்டு அங்கே நடந்த பேரட்ஸின்ற ஷோவும் அங்கே இருக்கிற பறவைகளை பற்றியும் தான். நாங்கள் போன நேரம் கொஞ்சம் மழை தூர்னதில் வானவில் வடிவாக தெரிஞ்சது. இதுதான் அந்த பேரட், அதாவது கிளிகள்ன்ற ஷோ நடக்கிற இடம். இப்போ அந்த கிளி வந்து முதல் ஒரு சிரட்டைக்குள்ள சாப்பாடு வச்சிருக்குன்னா அதை எடுத்து சாப்பிட்டு போயிட்டு இப்போ வந்து அந்த மெனட்டி பார்க்கின்ற சைனை கீழே ஒளிச்சிருந்த சைனை மேலே இழுத்து விட்டுட்டு போகுது.
One volunteer from to the audience.
இது அந்த பஞ்சவர்ண கிளியில் ஒரு விதமான கிளி. இதை அவர்கிட்ட இருந்து $1 கொண்டு வந்து இதில் இருக்கிற கெஸ்ட்டுகிட்ட கொடுக்குது.
Wow, excelente, maravilloso, estuvo con nosotros el señor Jesse, Mr.
இது வந்து இப்படி வெளியில் பறந்து போவோம்.
Jesse.
அங்கால போய் ஒரு இடம் இருக்குது. இதுதான் அந்த பறந்த கிளி வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. இது வந்து அந்த வெள்ளை நிற கிளி உண்டு. இது இப்போ வந்து ஸ்கேட் போர்ட் ஓடுற மாதிரி இதில் ஏறி ஓட போகுது. இப்போ இந்த பஞ்சவர்ண கிளி சைக்கிள் ஓட போகுது. இது இந்த பஞ்சவர்ண கிளி டான்ஸ் ஆடுது.
Y ahí nos vamos. Here we go.
Hey, Edwin, ¿qué sucede, Edwin? Problema, Edwin, vamos a llenarlo.
இது இப்போ இந்த பஞ்சவர்ண கிளி ஜீப்போட வந்ததாம்.
Porque Jangeli salió anoche y se lo olvidó.
ஜீப்பில் பெட்ரோல் இல்லைன்னு வந்து இப்போ இந்த கேஸ் பம்பில் இருந்து பெட்ரோல் அடித்து அந்த பெட்ரோலை எடுத்துக்கொண்டே அந்த ஜீப்புக்கு விடுதாம்.
Y ahí nos vamos.
இப்போ பெட்ரோல் இருக்கிறபடியாக இப்போ ஜீப்பில் இருந்து அந்த கிளி ஜீப்பு ஓடிக்கொண்டு போகுது.
Here we go. Magnífico, maravilloso estuvo con nosotros él. Ahí viene Jackie.
இப்போ ஒரு வடிவான கிளி ஒன்று பறந்து வந்து அது தலையில் இருந்து அப்படி ஆக்கள் தலையில் இருக்குது.
Mira qué hermoso.
அப்படி 3 பேரை எழும்பி நிற்க சொன்னவர், அவை எழும்பி நிற்க வேண்ட 3 பேரை தலையிலையும் போய் இருந்துட்டு போகுது.
Maravilloso estuvo Jackie con nosotros.
இது இப்போ இதில் 2 பேரை கூப்பிட்டு அவற்றை பால் போத்தில் கொடுத்து வச்சு கொண்டு நிற்க சொல்கிறார்.
Bueno, damas y caballeros, ahora todos juntos a la cuenta de tres vamos a decir vengan, ¿ok? Y contamos 1, 2, 3, vengan.
இப்போ அதுக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று வரப்போதாம்.
A ver qué pasa, Rubén, que no viene nada.
காண இல்லை என்றார். உள்ளுக்கு போய் பார்க்க போகிறார். நித்திர உள்ளுதாம். எல்லாரையும் கைதட்ட சொல்கிறார்.
Hay que gritarles más fuerte, están durmiendo. 1, 2, 3, vengan.
இப்போ 1 2 3 சொல்லிட்டு திருப்பியும் பார்க்குறார், திறக்கிறார்.
Cuidado.
திருப்பியும் ஒன்றும் வேற இல்லை.
Escuché un fuerte ruido, Mr. Rubén, por ahí atrás. ¿Qué pasa?
கொஞ்சம் வெயிட் பண்ணட்டாம்.
Tenga mucho cuidado, por favor. Ha despertado uno, vamos a despertar al otro, vamos a llamarlo más fuerte y contamos 1, 2, 3, venga.
இப்போ திருப்பி எல்லாரையும் கைதட்ட சொல்லி சத்தம் போட சொல்கிறார். 1 2 3 சொல்கிறார். வர சொல்கிறார் வெளியில். இருந்தால் போல் பார்த்தா வேறு இடத்துல இருந்து 2 பெரிய ஆட்டுக்கிடாயல் 2 வந்து அந்த பாலை வேண்டி குடிக்குது.
Oh, wow.
அந்த கிளீட்டை கொண்டே காசை கொடுத்து அதை கொண்டே அதில் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதுக்கு போடும். இந்த டிப்ஸ் மாதிரி. இதுதான் அந்த கிளிகள் இருக்கிற இடம். இது ஒரு ஓப்பன் ஏரியாவில் கூடு மாதிரி இல்லை, அப்படியே இதெல்லாம் அந்த முதல்வர் பறக்க விட்ட கிளியும் இதெல்லாம் வந்தது. இதில் இந்த எல்லா விதமான பஞ்சவர்ண கிளியும் இதில் இருக்குது. சிவப்பு, மற்ற அந்த கோல்ட் கலர், நீல கலர், இது சிவப்பு நீலம்.
இதில் அந்த வெள்ளை கிளி, இந்த சைக்கிள் ஸ்கேட் போர்டு ஓடின கிளி இதில் இருக்குது.
இது அவன் சட்டியெல்லாம் கொண்டு மாதிரி என்ன
இதில் நிறைய கிளிகள் இருக்குது. இதில் இந்த கோல்டு ப்ளூ கலர் இருக்குது. இந்தியாவிலே அந்த பச்சை நிறம் இந்த முதல் பறந்து வந்த கிளி. இதெல்லாம் ஓப்பன். இது பறந்து போகிறாண்டா போகலாம், ஆனால் பறக்காமல் இருக்குதுகள். ஆனால் இதில் ஒன்று அங்கேருந்து பறந்து வந்தது. சில வேளை மற்றதுகள் சட்டியை கிளிப் பண்ணி வச்சிருக்கணுமோ தெரியல.
இருக்க போகணும்.
நிறைய அங்கே ஒரு மாதிரி வாழை மரங்கள் எல்லாம் இருக்குது. இது ஒரு இப்படி ஒரு பெரிய கூட்டுக்குள்ளே கொஞ்சம் சின்ன அமேசான் பேரட்ஸ் அந்த அமேசானில் இருக்கிற கிளிகளை வச்சிருக்கணும். உள்ளுக்குள்ளே போய் இது தருவி நம் தானியங்கள் மாதிரி அதை கையில் வச்சு கொண்டிருக்க கிளிகள் பறந்து வந்து கையில் இருந்து சாப்பிடும். இது பிக்மி கோட்ஸ் என்று சொல்லி இது ஆப்பிரிக்கா கோட்ஸ் இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கணும்.
ஓகே, கை தர
இதுக்கு இப்படி தாடி இருக்குது, சின்ன சின்ன ஆடு.
தர
இதில் பார்த்தீங்கன்னா ரைனோசஸ் இகுவானான்ற ஒரு பெரிய ஒரு ஓணான் இனம் உண்டு. தண்டவாளில் வழியில் ஓடி திரியுது. இது மயில், பெண் மயிலும் அது இந்த குஞ்சுகளும். இது சீபூபுல்ன்ற ஒரு வித்தியாசமான பெரிய மாடு உண்டு. இது ஸ்குவிரல் மங்கீசாம். இது இந்த பீகாக் அழகான மயில். இதில் ரெண்டு ஆண் மயில் ரெண்டு
தெரியல இல்லை இருக்கு
பெரிய நீளமான தோகை. தோகையை விரித்து ஆடுமண்டு பார்த்து நாங்கள் ஒரு காலம் ஆடலை. இதில் கன நேரம் நின்று பார்த்து கொண்டு நின்னாங்கள் ஆடும் ஆடுமண்டு ஆடலை.
பார்த்துக்கோங்க.
இதான் இந்த களத்தில் இருக்கிற அந்த பீகாக் ப்ளூன்ற ஒரு நல்ல அழகான ஒரு நிறம் உண்டு.
நல்ல நல்ல சட்டி என்ன கிய்யாமல் கிய்யாமல்
மற்றது கொட்டும் கட்டியோட மற்றது சொட்டை குறைவாக இருக்குது.
நடக்க கிடக்க வடிவாக இருக்கும். ஆடு ஜெண்டா இன்னும் சூப்பர் சூப்பர் படம் தெரியும். இந்த
ஆ வாங்க.
அதுக்கு ஒழிச்சிட்டேன்.
இது தூக்கானண்டு ஒரு பறவை இனம். இது சவுத் அமெரிக்காவில் தான் நிறைய இருக்குது, வித்தியாசம் வித்தியாசமான கலரில். இது ஹிஸ்போலியன் ஆந்தி உண்டு. இது ஹெல்மெட்டட் குயின் ஆஃப் ஹோலண்டு சொல்லி ஒரு பறவை. இது ரெட் நெக்ட் பெர்சன்ட் என்ற ஒரு பறவை.
Hola.
இது கிரே Farad.
Hola.
இது விசில் அடிக்குது எங்களை பார்த்து.
ஓ. ஓ. ஓ.
இது ஒயிட் டெயில் டியர், வெள்ளவால் மானாம். இது இந்த நேட்டிவ் டொமினிக்கன் ரூப். இதுதான் இந்த அமேசான் பேரட், அந்த அமேசான் கிளிகள். இப்படி வித்தியாசம் வித்தியாசமான நிறங்களில் இருக்குது. இது திருப்பி தூக்கான். இது இன்னொரு கலர் மஞ்சள் நிறத்தில். இது இன்னொரு தூக்கான், வெள்ளையும் கருப்பும் ஒரு லைட் ப்ளூ மாதிரி இருக்குது. இது ரிச்வே ஹாக்ஸ் என்று சொல்லி ஒரு பருந்து இனம். இதை ப்ளூ அண்ட் yellow மேக்கோ பண்ணுறது. இது அதுகள குஞ்சுகள். இது ரெட் அண்ட் க்ரீன் மேக்கோ பண்ணுறது. இது கிரே பேரட். இது humming bird, mango humming bird. இது வூட் பெக்கர். இது ஒரு வாத்து இனத்தை சேர்ந்தது. இது கரீபியன் ஃப்ளமிங்கோ. அதோட இது இந்த பேபி எல்லாம் இருக்குது. இந்த சிக்ஸ் வந்து குஞ்சுகள் வந்து வெள்ளை நிறமாக தான் இருக்குது. பெரிய வளர்ந்த ஃப்ளமிங்கோ எல்லாம் ஒரு பிங்க் கலர்ல. ஆனால் அந்த குஞ்சுகளை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆஷ் கலர்லாம் இருக்குது. அதோட இங்கே குதிரைன்ற ஷோ, ஹோர்ஸ் ஷோ ஒன்று நடக்கிறது குறிப்பிட்ட டைமுக்கு. அதில் இந்த வித்தியாசமாக அந்த பழைய காலத்தின் இப்படி உடை அணிந்தவையோ அதை மாதிரி உடுப்பெல்லாம் போட்டு தண்டுவினோம். இப்படி ரெண்டு குதிரைக்கு மேலாண்டு ஒருத்தர் அப்படி சவாரி செய்கிறார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமர்த்தினீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.